நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கேரளாவை அடுத்துள்ள திருவனந்தபுரம் அருகே உள்ள சேங்கோட்டுகோணம் பகுதியை சேர்ந்தவர்தான் நாற்பத்தாறு வயதான சரிதா. இவருக்கு கல்யாணமாகி ஒரு மகளும் உள்ளார். அவரும் தற்போது கல்லூரியில் படித்து வருகிறார். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சரிதாவின் கணவர் உயிரிழந்த நிலையில் தனது மகளுடன் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் பவுட்டிக்கோணம் பகுதியை சேர்ந்த ஏசி மெக்கானிக்கான பினு என்ற நபருடன் சரிதாவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பினுவின் குழந்தைகள் படிக்கும் அதே பள்ளியில்தான் சரிதாவும் வேலை பார்த்து வந்துள்ளார். அங்கேதான் இருவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி நெருக்கமாக பழகவும் ஆரம்பித்துள்ளனர். இந்த சூழலில்தான் சமீபத்தில் சரிதாவுக்கும் பினுவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனால் பினுவுடனான தொடர்பை சரிதா கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பினு நேற்று முன்தினம் இரவு எட்டு முப்பது மணியளவில் சரிதாவின் வீட்டிற்கு சென்று வெளியே வரும்படி தகராறில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வர ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த பினு தான் கொண்டு வந்த பெட்ரோலை சரிதாவின் மீது ஊற்றி தீயும் வைத்துள்ளார். இதை சற்றும் எதிர்பார்க்காத நிலையில் உடல் முழுவதும் தீ பரவியது. மேலும் அந்த தீ பினுவின் உடலிலும் பரவிய நிலையில் அங்குள்ள கிணற்றில் அவர் குதித்து தப்பினார். இது குறித்து தகவல் அறிந்த சேங்கோட்டுக்கோணம் காவல்துறையினர் உடனடியாக தகவல் வந்து சரிதாவையும் பினுவையும் மீட்டு சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். இங்கு இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி சரிதா பரிதாபமாக உயிரிழந்தார். இதற்கிடையில் பினு தற்போது குணமடைந்து வருவதாக காவல்துறை தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பினுவின் மீது தற்போது ஐபிசி முன்னூற்றி ஏழு கொலை முயற்சி, முன்னூற்றி இருபத்தி ஆறு தானாக முன்வந்து தீக்காயம் ஏற்படுத்துதல் மற்றும் நானூற்றி நாற்பத்தி ஏழு கிரிமினல் அத்துமீறல் ஆகியவற்றின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகும். ஆனால் பெண் இறந்துவிட்டதால் பிரிவு முன்னூற்றி இரண்டின் கீழ் காவல்துறையினர் தற்போது வழக்கு பதிவும் செய்துள்ளனர்.